இப்போ நம்ம வீட்டில் மகாலட்சுமி தேவி வரப்போறாங்க அப்படின்னா ஒரு சில அறிகுறிகளை வைத்து அதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். என்னங்கிறத ரொம்ப சுருக்கமாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முழுமையாக பாருங்க, ஒரு பெரிய புரிதல் இதில் உண்டாகும். பொதுவாக வந்துட்டு மனசு சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்கும். இது வரலும் இறுக்கமாகவே இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்களேன், நம்ம அப்படிதான் இருப்போம் பெரும்பாலும். அந்த இறுக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து ஒரு ஆஸ்வாச நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது அமைதி நிலையை நோக்கி மனம் வந்து நகர ஆரம்பிக்கும். அதனை வந்து உணர ஆரம்பிக்கும். அப்படிங்கும் போதே நல்லா தெரிஞ்சுக்கலாம் மனம் சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. மற்றவங்களை பத்தின எண்ணம் அப்படிங்கிறது போயிடும். நம்ம இந்த இதை விஷயத்தை செஞ்சா அவங்க அப்படி நினைப்பாங்க இப்படி நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் மனதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆரம்பிச்சிருக்கும். அதே போல உழைப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஏன்னா ஜோதிடம், தாந்திரீகம், மாந்திரீகம் இதை பற்றியே சுத்தி கொண்டு இருந்த மனசு அதையெல்லாம் விட்டுட்டு உழைப்பு அதுல மட்டும்தான் நம்மால வந்துட்டு செல்வத்தை ஈட்ட முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ப ஆரம்பிக்கும் உறுதியா. அப்ப இதனோடு சேர்ந்து சில விஷயங்கள் நமக்கு அறிகுறிகளாக தெரியும். என்ன அப்படின்னா, பூஜை அறையில வந்துட்டு ஒரு நறுமணம் வீச ஆரம்பிக்கும். அதே போல நீங்கள் பேசுகின்ற வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். ரொம்ப முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா ஆந்தை அடிக்கடி நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். பகல்ல பெரும்பாலும் இருக்காது, எதேர்ச்சியா வந்துட்டு சில நேரங்கள்ல இந்த மாலை நேரங்கள்ல ஆந்தைகளை பார்க்கக்கூடிய ஆஹ் அந்த ஒரு விஷயம் நமக்கு நடைபெற ஆரம்பிக்குது அப்படின்னாலும், அதே போல நம்ம காலையில எழறோம் அப்படிங்கும் போது அந்த சங்குநாதம் அப்படிங்கிறது நம்ம காதுல கேட்குது அப்படிங்கும் போதும் அந்த மகாலட்சுமி தேவியோட அந்த வருகையை வந்துட்டு அது உணர்த்தக்கூடிய வகையிலே இருக்கும். இதெல்லாம் வந்து ஆஹ் சாஸ்திர ரீதியா குறிப்பிடப்படுறது. ஆஹ் அடியேன்னு சொன்னேன் இல்லையா, கடைசி வரை பாருங்கள் ஒரு புரிதல் வேண்டும் அப்படின்ட்டு. இப்ப நம்ம லக்ஷ்மி கடாட்சம்னாவே நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா செல்வம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, பணம் அப்படிங்கிறது அது கிடையாது. முதல்ல அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த கடின உழைப்பு இருக்கு அப்படிங்கும் போது நிம்மதியா சாப்பாடு சாப்பிட முடியும். ஒருத்தவங்களை அடிச்சு புடுங்கி கோடிக்கணக்கில் சேர்த்தோம்னா நிம்மதி இருக்காது. இன்னும் புடுங்கணும் புடுங்கணும் அல்லது இன்னும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனா உழைப்பு, உழைப்பிற்கேற்ற ஊதியம் இருக்கு அப்படின்னா நம்ம சம்பாரிச்சு வாங்கின காசுல சாப்பிடும் போது அது ஒரு திருப்தியான உணர்வை ஏற்படுத்தும். அந்த நிம்மதி இருக்கு பார்த்தீங்களா, அது லக்ஷ்மி தேவி, அது லக்ஷ்மி கடாட்சம். குழந்தை எந்த ஒரு வஞ்சனையும் இல்லாமல் சிரிக்கிறதல்லவா, அது லக்ஷ்மி கடாட்சம். வீட்டிலே குழந்தை செல்வம் வந்துட்டு அப்படியே ஓடி ஆடி விளையாண்டுகிட்டு இருக்கிற அந்த ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம். நமக்கே தெரியாம வீட்டுல ஒரு எனர்ஜி வந்துட்டு கிரியேட் ஆயிருக்கும். எப்ப பார்த்தாலும் வீட்டுல சந்தோஷம்தான், எப்பவுமே வந்து துக்கமாவே இருக்காது வீடு. ரொம்ப சந்தோஷமான மனநிலை இருக்கு அப்படிங்கும் போது அது லக்ஷ்மி கடாட்சம். வீட்டுக்குள்ள வந்தமே சொல்லுவாங்கல்ல, ஒரு கோயிலுக்குள்ள வந்த மாதிரி உணர்வு அப்படின்னு. அது எப்ப வரும்னா வீட்டுல இருக்க எல்லோரும் சந்தோஷமா இருக்கும் போதுதான் அந்த உணர்வு அப்படிங்கிறது வரும். இப்ப காலையில மாலையில விளக்கேத்துறோம், பூஜை செய்யறோம் அப்படிங்கறனால அந்த உணர்வு வந்துடாது. காலை மாலை நீங்கள் விளக்கேத்தினாலும் ச சந்தோஷமா அந்த இடத்துல குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் இருக்கும் பொழுதுதான் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது உண்டாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தானிய விருத்தி ஏற்பட்டு இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு தைரியம் இருந்திருக்க வேண்டும், சந்தான பாக்கியம் இருந்திருக்க வேண்டும். இது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம் தான். இதுல வந்து செல்வம் மட்டுமே அப்படின்ட்டு நம்ம லக்ஷ்மி தேவியோட வருகை அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது தவறு. இன்னும் சில அறிகுறிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இப்ப மாடுகள் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டை தேடி வர ஆரம்பிக்கும்.
நம்ம பசுமாடுகள் இருக்கு அப்படிங்கும் போது அந்த பசுமாடுகளாகட்டும், ஜீவராசிகளால் வந்து நம்ம வீடு வீட்டை நோக்கி அந்த ஜீவராசிகள் ஈர்க்கப்படும். எல்லா ஜீவராசிகளும் வரும், விஷப்புட்சிகள் கிடையாது. பொதுவாக அந்த பறவை இனங்களாகட்டும் பசுமாடாகட்டும் இதெல்லாம் வீட்டுக்கு வருது, நம்ம வீட்டில் இருக்க தானியங்களை சாப்பிடுது அப்படிங்கும் போதே நல்லா தெரிஞ்சுக்கணும், அது மகாலட்சுமியோட வருகையை குறிப்பது அப்படிங்கிறது. அப்ப மகாலட்சுமியோட வருகைனா பணமும் வரும், அதோடு சேர்ந்து நிம்மதியும் வரும், கடன் படிப்படியாக தீரும், நமக்கு சமுதாயத்துல ஒரு அந்தஸ்து உண்டாகும், நம்ம சொன்னா கேட்கக்கூடிய அளவிற்கான வாக்கு பலித்தம் அப்படிங்கிறது உண்டாகும். இது எல்லாமே மகாலட்சுமி கடாட்சம் தான். நம்ம பணத்தை மட்டும் எடுத்துக்க கூடாது, மற்ற எல்லாமே உடம்புல ஏற்படுகின்ற தேஜஸ் அப்படின்னு சொல்லுவோம், இதுவுமே மகாலட்சுமி கடாட்சம் தான் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும்.